Vijay versus Uday, Uday versus விஜய்னு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க. இது வந்து அடிப்படையில் இங்கே சிக்கல் எல்லாருக்கும் இருக்குது. விடுதலை சிறுத்தை நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க. பல சின்ன கட்சிகள் காணாமல் போயிடும். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு, பெரிய அளவில் பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஜாபர் சாதிக்கோட அவங்க தம்பி வந்து இவங்க கட்சியில் தான் இருந்தாங்க. யார் கட்சி இருந்தாங்க?
விசிகால இருந்து.
விசிகா இருந்தாங்க. அப்போ பண்ணிருக்க வேண்டியது தானே, அப்போ பண்ணிருக்கணும்ல. நீங்கள் இப்போ கூட தடுமாற்றம், மது விலக்கு மட்டும் ஏன் எடுக்கிறீங்க? மது மட்டும் தான் போதையா? இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா? பிடிச்ச ஐட்டம்னா நான் இது சொல்லுவேன். உங்ககிட்ட என்ன அரசியல் அஜெண்டா இருக்குது
இல்ல, அது அதிகார பவர் அதை நோக்கி போறாங்களே, பவர் ஷேரிங்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறேன்றாங்களே சார்.
சார்? இதை நீங்கள் இந்த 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 டைலாக் நம்ம கேட்டோம் சார். 30 வருஷம் இதே டைலாக் தான் விட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க. போன வாரம் வரைக்கும் என்ன பேசியிருந்தீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
விஜய் மாநாடு தான்,
இப்போ எந்த மாநாட்டை பற்றி பேசுகிறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் மாநாடு.
முடிஞ்சிச்சு, ஆப்ரேஷன் சக்ஸஸ். பேஷனை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம், மாநாடு நடக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு Cheguvera Jaishankar அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு, தொடர்ந்து மது ஒழிப்பு பற்றி பேசிட்டு வராங்க. பல்வேறு கருத்துக்கள் பேசப்படுது. இந்த மாநாடுங்கிறது வேறொரு அஜெண்டா அடிப்படையில் தான் இது செட் செய்யப்படுது அப்படின்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்? இந்த மாநாட்டை ஒழிப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எனக்கு என்னென்னா, திடீர்னு ஏன் அண்ணனுக்கு வந்து ஏற்கனவே வந்து சாதி ஒழிக்கிற மும்முரமான தீவிரமான ஒரு முயற்சியில் இருந்தார் அண்ணன் திருமா. திடீர்னு ஏன் சாதியெல்லாம் ஒரு வேளை ஒழிச்சிட்டாரா? திடீர்னு வந்து மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. என்ன திடீர்னு? அது கொஞ்சம் ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது இதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குமான்னு நம்ம பார்ப்போம். அப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் பல்ல இழிக்கும், நம்ம பார்த்துருக்கோம். இதில் கூட நான் அப்படி தான் நான் நினைக்கிறேன். விஜய் அவர்களுடைய மாநாடு வந்து ஒரு அவசியமோ அல்லது அவசியமற்றோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரோல் செய்யப்படுது. எல்லா, அதாவது நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் ரெண்டு தரப்புலையுமே. அதை மடைமாற்றம் செய்யறதுக்காக கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு திடீர்னு வந்து இப்படி ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்துட்டாரோ. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து குறைஞ்சபட்ச போராட்டங்களாவது எடுத்தவங்க அல்லது அதிகபட்ச போராட்டங்கள் எடுத்தவங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அதில் எந்த ஆமாம் மது ஒழிப்புக்கு எடுத்துருக்குறாங்க.
மது ஒழிப்புக்கு
பூட்டு எடுப்பாங்க, கேட்டுக்கிட்ட போவாங்க, கைது செய்யப்படுவாங்க, விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரீ, எல்லாம் போய் மது அருந்தலான்ற மாதிரி விட்டுருவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி முழு வேகத்தில் செயல்படல இந்த மது ஒழிப்பில். ஏதோ ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்துப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் விட்டுருவாங்க.
இல்லை, அதான் சொல்கிற அன்புமணி அவர்கள் சொல்லும் போது கூட இந்த மது ஒழிப்புல நாங்கள் வந்து PhD, Thirumavalavan அதில் LKG அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வேணா இப்படி வேணா சொல்லலாம். அவர் வந்து அங்கன்வாடி, இவங்க வேணா ஒரு LKG இல்லை ப்ரீகேஜி அப்படி வேணால் சொல்லிக்கலாம். ரெண்டு பேரும் ஒன்றும் கிழிக்கல இது வரைக்கும். ரெண்டு கட்சிகளும் நீங்கள் உங்கள் தைரியம் தான் பதிவு பண்ணுங்கள். ரெண்டு கட்சியால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே மக்களுக்கு பலன், சாதாரண மக்களுடைய வாழ்க்கை ஏதாவது உயர்ந்திருக்கா? ரிசர்வேஷனில் சில சக்ஸஸ் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. யார்? பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த சைடில் நீங்கள் எடுத்துங்க, விசிகா தரப்பில் என்ன நடந்தது 30 ஆண்டு கால அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு தலித் மக்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு, அதாவது தலித் சமூகத்துக்கான ஒரு தலைவராக இருக்கிறார்.
அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கிறார் திருமா. அதில் நம்ம வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சமூகம் முன்னேறதுக்கான இவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குது? இந்த மது விலக்கு இப்போ எடுத்தார்ல, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்தாருனாக்கா ஒருவேளை கொஞ்சம் பேர் வந்து இந்த மது குடிக்கிறது வந்து திருந்தி இருக்கலாம்,
இல்ல 2014ல தேர்தலில் முக்கியமான ஃபேக்டரா கூட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இருந்திருக்கலாம், செஞ்சிருக்கலாம்.
அல்ல, அப்ப மதுவிலக்காக சசி பெருமாள் இறந்து போனது.
செய்யல இருந்து அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய நீங்கள் 90ஸ்ல நீங்கள் பண்ண முடியாது சார். நீங்கள் 2000ல நீங்கள் பண்ணிடலாம், 2010க்கு அப்புறம் கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். அப்போ தான் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது. 20க்குள்ளே 10ல் 2010ல் 2020க்குள்ளே அது எந்த ஆட்சினா இருந்துட்டு போட்டோமே. ஆனால் இப்போ நீங்கள் யாரை கூப்பிட்றீங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்கள தான் கூப்பிட்றீங்க. யாரை கூப்பிட்றீங்க? திரும்பவும் அதே அதிமுகவையும் திமுகவையும் கூப்பிட்றீங்க. வாங்க சேர்ந்து பண்ணலாம். எப்படி பண்ணுவாங்க? என்ன தார்மீக அவங்களுக்கு வந்து கடமை இருக்க போகுது அதில் சொல்லுங்க பார்க்கலாம். பண்ண முடியுமா? அது மக்கள் ஏற்றுப்பாங்களா? அதிமுக திமுக வச்சு நான் மதுவிலக்கு விழிப்புணர்வு கொண்டு வந்தேன் சொல்ல முடியுமா சார்? அப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இவங்களுக்கு இப்போ அஜெண்டா இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிரந்தரமான ஒரு அஜெண்டா இருக்குது, ரிசர்வேஷன். அப்படியே அப்பப்போ கொஞ்சம் தொட்டுக்கலாம் அந்த மதுவிலக்கு, அவ்வளோதான். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜெண்டாவே இல்லை இப்போதைக்கு. இவங்களுக்கு அதை கடந்து இப்போ விஜய் அரசியல் மூலமாக வந்து மிகப்பெரிய இழப்பு சரிவு ஏற்படுது. இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தக்க வைக்கணும் இவங்கள்ட்ட.
இல்ல, அத குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவருடைய அரசியல், குறிப்பா எம்ஜிஆர் அரசியல் வரும்போதும் பெரிய அரசியல் சக்தியா இருந்தவங்க பட்டியல் சமூக மக்கள். விஜயகாந்த் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஓட்டு வங்கியா இருந்தது பட்டியல் சமூக மக்கள். அப்ப நீங்க சொல்றது அந்த கோணத்துல தான் இதை புரிஞ்சுக்கணுமா?
அதை தான் விசிகாவுக்கு மட்டும் அந்த சிக்கல் இல்லை. விஜய் அரசியல் எல்லா கட்சியிலையும் இளைஞர்கள் இருக்கிறாங்களா, அவங்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கணும். இப்போ விஜய் அவர்கள் வந்து அவருடைய 2 நிகழ்ச்சி நீங்கள் பார்த்தீங்க, அந்த பள்ளி மாணவர்களுக்கு அந்த ஊக்கத்தொகை வழங்கின விழா நிகழ்ச்சியில் வந்து அவர் வந்து போதைப் பொருள் சம்பந்தமாக அவர் வந்து பேசின அந்த ஸ்பீச் வந்து கூர்ந்து கவனிக்கப்பட்டது. வரக்கூடிய அந்த மாநாடுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பேசும் பொருளாக அஜெண்டா அதுவாக தான் இருந்தது. இது போதைப் பொருள் ஒழிப்பு தான். திருமா அவர்கள் வந்து போதைப் பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக வந்து பேச தொடங்குறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்களை வந்து தக்க வச்சுக்கணும். விஜய் அவர்கள்கிட்ட வந்து கவனம் பெறுது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அஜெண்டா. இளைஞர்களை கடந்து பெற்றோர்கள்கிட்டையும் வந்து அந்த அஜெண்டா வந்து கவரப்படுது. அப்போ இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக இவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட் எல்லாருக்கும் ஒரு நிறுவனம் இருக்குது. இப்போ விஜய் எடுத்துங்கன்னா ஃபெரா டிஜிட்னு ஏதோ ஒரு கம்பெனி இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பென்ற ஒரு நிறுவனம் இருக்குது. ஸோ இவங்க அசைன்மெண்ட்டு இவங்கெல்லாம் வந்து வியூக அமைப்பாளர்கள். இப்போ இவர்கிட்ட ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாங்க. அவங்க கொடுத்த ஒரு ரிப்போர்ட் தான் என்னென்னு கேட்டால், இது இளைஞர்கள் நம்ம வந்து கைக்குள்ளே வைக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து இளைஞர்கள் கவரக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கணும். இளைஞர்களை கடந்து பெற்றோர்களையும் கவரக்கூடிய அளவு ஒரு அஜெண்டா கையில் எடுக்கணும்னா அப்போ வந்து நம்ம வந்து கேட்டிங்கன்னா போதைப் பொருள் ஸ்ட்ரைட்டாக இவங்க போதைப் பொருள்கிட்ட போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுக்கு ஏற்கனவே ஜாபர் சாதிக்கோட அவங்க தம்பி வந்து இவங்க கட்சியில் தான் இருந்தாங்க. யார் கட்சியில் இருந்தாங்க?
விசிகால இருந்து
விசிகா இருந்தாங்க. அப்போ பண்ணிருக்க வேண்டியது தானே? அப்போ பண்ணிருக்கணும்ல. நீங்கள் இப்பவும் கூட தடுமாற்றம். மது விலக்கு மட்டும் ஏன் எடுக்கிறீங்க? மது மட்டும் தான் போதையா? இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா?
பிடிச்ச ஐட்டம்னா நான் இது சொல்கிறேன், போராட்டத்துக்கு சொல்கிறேன். இந்த போராட்டத்துக்கு பிடிச்ச ஐட்டமான்னு கேட்குறேன். போதைன்றது சார் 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 நான் இதே குரல் இல்லை நான் சொல்கிறதுக்கு என்ன, நான் யார் பக்கம் கிடையாது சார்.
இல்ல, இது பாஜக காரங்க இதே குரல்ல வைக்கிறாங்களே சார், அந்த குரல்லே கேட்கிற மாதிரி இருக்கே சார்.
சார் என்ன அப்படி புரிஞ்சுட்டாங்கன்னா அது தவறு. நான் யார் பக்கமும் இல்லை. நீங்கள் 2021 இவங்களோட தான் இருக்க கூட்டணியில் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு அஜெண்டா எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரெண்டு விஷயத்த நான் பார்க்குறேன். ஒன்று, நீங்கள் போதைப் பொருளுக்கு குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய வந்து சவுக்கு சங்கர் வரைக்கும் பேசுகிறீங்க, கஞ்சா போன்ற பொருட்கள் வந்து வந்து அரசியல் எதிரிகளை பழிவாங்க தான் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கைது நடவடிக்கை நீங்கள் இப்போ சொல்கிறீங்க. அன்னைக்கு சொல்லல, கைது பண்ணும்போது சொல்லல, இப்போ சொல்கிறீங்க. அதை தாண்டி இப்போ என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் மது மட்டுமே எடுக்கிறீங்கல்ல, நான் கேட்கறது அதுதான். மது மட்டுமே நீங்கள் எடுக்கிறீங்களா, போதைப் பொருள் எடுத்துங்க, போதைப் பொருள் விழிப்புணர்வு மாநாடு வைங்க, மது மட்டும் நீங்கள் ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, போதை ஒழிப்புன்னு அதுக்குள்ள அதெல்லாம் வந்துடாதா?
எல்லாமே வரும். ஆனால் நீங்கள் போதைப் பொருள் விழிப்புணர்வு மாநாடு நடத்தலையே. நீங்கள் மது விலக்கு விழிப்புணர்வு மாநாடு தான் நடக்குது. வந்து மதுவை பற்றி தான் விழிப்புணர்வுன்ற பேரை நீங்கள் மதுரை தானே கொண்டு வரீங்க, டாஸ்மாக கொண்டு வரீங்க, கள்ளச்சாராயம் கொண்டு வரீங்க. போதை ஒழிப்பு மாநாடு தானே சார் சரியாக இருக்கும். இதை வந்து விஜய் பண்ணுறதுக்கு இருந்தார். இந்த மாநாட்டில் விஜய் வந்து பெரிய அஜெண்டாவாக இருந்ததே வந்து இருந்ததே இதுதான். அது அங்கேருந்து செய்தி கசிஞ்ச உடனே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அதிலிருந்து பிரித்து நீங்கள் டாஸ்மாக் கொண்டு வர
இல்ல, அப்போ ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் திமுகவை மிரட்டுகிறதுன்றாங்க. நீங்க வந்து அதை முழுமையா மறுக்கிறீங்க. இது விஜயை மிரட்டுவதற்காக விஜய்க்கு எதிரான அரசியலுக்குன்னு சொல்றீங்க.
விஜய் இப்படி எடுத்துக்காதீங்க, இப்படி எடுத்துங்க. அதாவது தங்கள்கிட்ட இருக்கிற அந்த இளைஞர்களை தக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு கட்சியும் போராடுது. இவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய கேட்டால் திமுகவுக்கு தான் பாதிப்பு, திமுகவுக்கு தான் பாதிப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு கதையை கட்டுறாங்க. நான் இதை ஆரம்பத்துன்னு சொல்லிட்டு வரேன். இது வந்து மற்ற கட்சிகள் வந்து திசை திருப்புற மடைமாற்றம் செய்கிற விஜய்க்கும் உதய்க்கும் ஒரு பெரிய ஒரு பர்சனலாக ஒரு மோதல் இருக்கிற மாதிரி ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க. இது தவறுன்னு நான் சொல்கிறேன். இது தவறு. இந்த மாநாட்டுக்கு வந்து இந்த தடையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த இடையூறு, ஒரு சில இடையூறுகள் இருக்க தான் செய்யுது. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடையூறுகள் எல்லாமே கொஞ்சம் கூர்ந்து ஆழமாக யோசிச்சோம்னா சில விஷயங்கள் வெளியே வரும்போது கேட்டினா ஒரு ஒரு சரியானதாக, நியாயமானது, ஒரு சரியானதாக கூட இருக்குது சில விஷயங்களுக்காக நான் சொல்கிறேன். இது ரொம்ப ஆழமாக நம்ம பேசணும். எதுக்காக இது சொன்னு கேட்டால் விஜய் வெர்சஸ் உதய், உதய் வெர்சஸ் விஜய்னு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க. இது வந்து அடிப்படையில் இங்கே சிக்கல் எல்லாருக்கும் இருக்குது. விடுதலை சிறுத்தை நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்க. பல சின்ன கட்சிகள் காணாமல் போயிடும். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு, பெரிய அளவில் பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர், விசிகா, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இன்னும் பல கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா சிறிய கட்சிகள், நான் திமுக அதிமுக சேர்த்தே கூட நான் சொல்கிறேன். திமுகவுக்கும் இருக்கானா இருக்கும், 1-2% சர்வீ இருக்கும். இப்போ ஒரு 20%, இப்போ 100% மொத்தமே 100க்குள்ள தான் சார். இங்கே ஒரு 20% விஜய்க்கு வந்து போகுதுன்னா அது எங்கேருந்து போகும்? திமுக மொத்தம் போயிருமா? இல்லை அதிமுக மொத்தம் போயிருமா? விசிகா கிட்ட இருந்து போகுது, நாம் தமிழர்கிட்ட இருந்து போகுது, சர்வ கட்சிகள் கிட்ட இருந்து பர்சன்டேஜ் வந்து 2% 3% போகும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேர்ந்து தான் 15லேருந்து 20% வருது.
இல்ல, அதான் சார் என்ன கேட்கிறாங்கன்னா,
அப்போ இவங்க என்ன செய்யணும், தங்கள்கிட்ட இருக்கிற இளைஞர்களை தக்க வைக்கணும். வேற என்ன அஜெண்டா? இப்போ நீங்க சொல்லுங்க, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். விசிகாவுக்கு வேற என்ன அஜெண்டா? ஈழத்தமிழ் பற்றி பேச முடியாது, காலாவதி ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
சாதி ஒழிப்பு பேசவே முடியாது. நீங்கள் நாங்கள் நேர்லையும் வேங்க வயல்லையும் விட்டுட்டீங்க கோட்டை, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. வேற என்ன அஜெண்டா எடுங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்னும் ஒரு அஜெண்டா இருக்கு, அது ரிசர்வேஷன். உங்ககிட்ட என்ன அரசியல் அஜெண்டா இருக்கு
இல்ல அது அதிகார பவர் அதை நோக்கி போறாங்களே, பவர் ஷேரிங்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறேன்றாங்களே சார்.
சார்? இதை நீங்கள் இந்த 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 டைலாக் நம்ம கேட்டோம் சார். 30 வருஷம் இதே டைலாக் தான் விட்டுட்டு இருக்கீங்க. அதிகார பகிர்வு, அதிகார பகிர்வு, அதிகாரத்தில் அமரணும், அதிகாரத்தை அமரணும். உங்களுக்கு கிடைச்சது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்டர் சேர்ல தான் நீங்கள் அமர்ந்தீங்க.
இல்ல கூட்டணிக்கு
அப்பவும் கூட நீங்கள் வெகுண்டு எழுதலையே, அப்போவாது நீங்கள் வெகுண்டு எழுந்திருக்கணும். நான் சொல்றது புரியுங்களா? அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் தான் போயிட்டு இருக்கீங்க.
இப்ப இது சரியான காலகட்டம்னு பாக்குறாங்க சார்.
அதிகார பகிர்வுங்க சார் எப்போ சார் நீங்கள் எப்படி
இந்த கட்டாயம் சரியான காலகட்டம்னு பாக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம டிமாண்டை ஏற்படுத்தினா தானே அதுல பண்ண முடியும்.
யாரு எதுக்கு சரியான காலகட்டம்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் தக்க வச்சுக்கிட்டு இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு 2 சீட்டு வாங்கணும், ஒரு 6 சீட்டு வாங்கணும். இப்போ இருக்கிற இந்த 6 சீட்டும் 2 சீட்டும் குறையணும். இந்த எதனுடைய அடிப்படையில் 2 சீட்டு 6 கொடுக்குறாங்க, 2 6 எதனால எதை வச்சு கொடுக்குறாங்க? இவங்க கிட்ட இருக்கிற வாக்கு சதவீதம் தனித்து நின்று இது வரைக்கும் இவங்க களம் காணவே இல்லை. அப்போ இவங்களுக்கு விஜய்க்கு எதிரான ஒரு அரசியல் பண்ணுறது நோக்கமே விஜய்க்கு எதிரான அரசியல் தான் மறைமுகமாக. இது அழைச்சால் எல்லாரையும் நாங்கள் அழைப்போம்னு கேட்டால் இதுனா கல்யாணமா சார்? இது திருமண நிகழ்ச்சியா? இது எல்லாரையும் நாங்கள் அழைப்போம்னு சொல்றதுக்கு? மது விழிப்புணர்வு நீங்கள் மாநாடு நடத்துறீங்கன்னா நீங்கள் யாரை வச்சு நடத்தணும்னு கேட்டால் ஒரு 6 டாக்டரை வரவைங்க. 6 டாக்டரும் பேசுகிற மதுவோட தீமைகளை பற்றி பேசட்டும். பெரிய மக்கள் சமுதாய சமுத்திரத்துக்கிட்ட இதை வந்து பேசுனாங்கன்னா அது ரீச் ஆகும்.
இல்ல சார், நீங்க சொல்ல வர
இங்கே நீங்கள் வந்து அரசியல் கட்சிகளை வச்சு நடத்துறீங்கல்ல, அரசியல் கட்சி அதிமுக வச்சு நடத்தலாம். நீங்கள் என்ன லாஜிக்? அதிமுக தானே டாஸ்மாக் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் திறந்து வச்சிருந்தாங்க, திமுகவும் திறந்து வச்சிருக்காங்க.
இல்ல அதான் சார்.
இவங்க ரெண்டு பேரையும் அரசியல் மாநாட்டுக்கு வர வச்சுட்டு சொல்லுங்கண்ணா, மற்ற கட்சிகளும் அவங்களோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தான். தேமுதிக கூட்டணியில் இருக்கு, இந்த சைடில் கம்யூனிஸ்டுகள் கூட்டணி இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் வர வச்சு நாங்கள் மதுவிலக்கு வந்து மாநாடு நாங்கள் நடத்துறோம்னு சொன்னா ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா சார்? லாஜிக் இருக்கா?
இல்ல சார், இல்ல இப்ப நான் குடிக்கிறேனே வச்சுக்கிறோம் சார்.
அதாவது நீங்க கூட்டணியிலேருந்து வெளியே வந்துருங்க
இல்ல சார், நான் குடிக்கிறேனே வச்சுப்போம். எனக்கு இந்த அரசாங்கம் வச்சிடக்கூடாதுன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
சார். நான் மீண்டும் நான் சொல்றேன், இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு நீங்க சொல்றது. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, யார் நீங்களே சொல்றீங்க டாஸ்மாக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திறந்து வச்சிருக்குது. 2021 வந்து முதலமைச்சர் வந்த பிறகு நான் மூடுவேன்னு சொன்னாரு. ஒரு 500 கடையை மூடினாங்களோ அது அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லை. அந்த 500 கடை மூடின பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த 500 கடையை மூடணும்னு சொல்லிட்டு நீங்க ஒன்றும் கோரிக்கை வைக்கவே இல்லை. நீங்க விசிகா கோரிக்கை கிடையாது. 500 கடைகள் மது மூடணும், இல்லைன்னா நாங்கள் வந்து மதுவிலக்கு மாநாடு நாங்கள் நடத்துவோம் அப்படின்னா நீங்கள் சொல்லவே இல்லை. 500 கடை மூடின பிறகு கூட அடுத்த 500 கடை எப்போ மூடுவீங்களோ நீங்கள் கேள்வி கேட்கவே இல்லை. இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு ஞானம் பிறந்துடுச்சு இல்லை, அதுதான் நாங்கள் என்னன்னு சந்தேகப்படும்.
இல்ல அதான் இதுல இது இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா சார், உதயநிதியினுடைய தலைமையை விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் அல்லது கூட்டணி கட்சிகளோ ஏற்க மறுக்கிறாங்க, அதனுடைய ஒரு பஸ்டா தான் இதை பார்க்கணுங்கிறாங்கல்ல, அந்த வியூகம் இருக்குமா?
இங்கே வந்து விஜயோட அதெல்லாம் ஒரு யூகம் கிடையாது சார் இவங்களுக்கு. அதெல்லாம் ஒரு வியூகம் கிடையாது. சும்மா அதெல்லாம் பேசுறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இப்போவும் கூட நான் சொல்கிறேன், நீங்கள் பலரும் இப்போ சொன்னீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் நான் கேட்குறேன், இது வந்து மது விலக்கு மாநாடு, எல்லாரும் வரணும்னு நீங்களே சொல்றீங்க. அப்போ எதுக்கு நீங்கள் வந்து மதத்தை கொண்டு வரீங்க உள்ள? பாஜகவும் கூப்பிடலாமே,
இப்ப இது அரசியல் கணக்கு தான்.
ஆமாம், இப்போ புரியுதுங்களா? இப்போ இப்போ பாஜக கூப்பிடல, அவர் என்ன சொல்றாரு கேட்டால், எச் ராஜா என்ன சொல்றாரு, அவருடைய மாநிலம் எப்பவுமே அண்ணன் அதிரடியாக பேசக்கூடியவர்ல, அவர் சொல்றாருன்னு கேட்டால், நாங்கள் ஒருவேளை அவங்க வந்து நாங்கள்லாம் மதுவை குடிக்காதவங்க இருக்கிறோம், அதெல்லாம் எங்களை கூப்பிட்டுருக்கலாம், கூப்பிட மறுத்துருக்கலாம், மது குடிக்காதவங்களை எதுக்கு கூப்பிடணும் அப்படின்றதுக்கு அவர் மாநிலம் சொல்கிறாரு.
கூட்டணிக்கு தானே இதை சொன்னாரு.
இன்னொரு வந்து நாம் தமிழர்னு கேட்டால் அவர் சில கேள்விகள் எப்போ மூலம் நான் கேட்டால் வந்து அவர் தம்பி அழைத்தால் போவேன்னு சொன்னார் இல்லையா, இப்போ அண்ணன் அழைத்தால் போவேன்றாரு. இப்போ யார் அழைச்சாலும் அழைக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிறாரு seeman. அவருடைய அரசியல் அப்படி இருக்கு. இங்கே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே vijay அரசியல், vijay அரசியல் தான் இங்கே வந்து இந்த மாதிரியான மாற்றங்களை உருவாக்குதுன்னு நான் சொல்கிறேன். அவர் தீவிரமாக அரசியலுக்கு வந்துட்டாரா இல்லையா, கொள்கை அறிவிச்சாரா, இதெல்லாம் வேற. ஆனால் ஆமாம், ஏன்னா இங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அவங்களுடைய அரசியல் வியூக அமைப்பாளர் இருக்கிறாங்கல்ல, விஜய்க்கு யாரோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லியிருக்கலாம் ஒரு 20% வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
தமிழ்நாட்டோட டிசைனிங் ஃபேக்டரா இருக்காரு.
அந்த 20% வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருது? இங்கேருந்து 3% வருது, அங்கேருந்து 2% வருது, இங்கேருந்து 2% வருது, இங்கே 2%. ஒன்று அவரோட கூட்டணியில சேர்ந்து தக்க வச்சுக்கணும், seeman மாதிரி. seeman அதனால தான் சொல்லியிருக்காரு, தம்பி அழைச்சா அண்ணன் அழைச்சா தம்பி அழைச்சா போவேன், தம்பி அழைச்சா போவேன், எதுக்கு சொல்கிறாரு? அவரு தக்க வச்சுக்கணும். ஒன்று தோள் மேலே கை போட்டு நண்பனாக்கணும், எதிர்க்க முடியலன்னா. எதிரியாக தான் நமக்கு டேமேஜ்னு வச்சுக்கோங்களேன். தோள் மேலே கை போட்டு நம்ம நண்பனாக்கிட்டா பிரச்சனையே இல்லை, கூடுதல் பலம் நமக்கு. அப்படி அவர் ரூட் எடுக்கிறாரு. இவங்க என்ன ஒரு எதிர்ப்பு அரசியல் வைப்போம். ஒரு எதிர்ப்பு அரசியல் வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு எதிர்ப்பு அரசியல்னா தக்க வச்சுக்க முடியும். இப்போ எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டை வந்து யார் போய் இன்னும் மாநாடு ஃபிக்ஸ் ஆகலை,
இல்ல நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே சார்.
நடக்குமா அதுதான் சார் இங்கே நான் தான் சொல்கிறேன்ல. இந்த இப்போ நல்லா புரிஞ்சுங்க. போன வாரம் வரைக்கும் என்ன பேசியிருந்தீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
vijay மாநாடு தான்,
இப்போ எந்த மாநாட்டை பற்றி பேசுகிறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் மாநாடு.
முடிஞ்சிடுச்சு, ஆப்ரேஷன் சக்ஸஸ். பேஷனை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம், மாநாடு நடக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். பேச்சு மாறிடுச்சு இல்லை, vijay மாநாடு நடக்குமா நடக்காதா? இப்போ விசிகா மாநாடு நடக்குமா நடக்காதா? கொண்டு வந்துட்டாங்களா? முடிஞ்சிருச்சு மேட்டர்.
அண்மையில திமுகவினுடைய முன்னணி அமைச்சர்கள் ஒருவர் தாமோ அன்பரசன் சொல்றாரு, விஜயோடைய படம் 2 நாட்கள் கூட திரையரங்குல ஓடல, 6 மாசத்தோட கட்சியே இல்லாம போயிடும் அப்படின்றாருங்களே.
ம் ம்
அந்த படத்தை வச்சு இந்த படம் முதல்ல ஓடவே இல்லையா?
ம்
இதை வச்சே ஒரு அரசியல் கணக்கை பாக்குறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார் 6 மாதம் சொன்னார்ல. ஒரு அமைச்சரே வந்து 60 ஆண்டு காலம் ஒரு நடக்கிற ஒரு கட்சியோட கிட்டத்தட்ட ஒரு 30 ஒரு 40 ஆண்டு காலம் பயணிக்கிற ஒருத்தர், சரிங்களா? என்ன சொல்லணும்னா பரம்பரையாக கூட அவங்க வம்சாவழியாக கூட திமுகவில் இருக்கிறாங்க, தாமோ அன்பரசன். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு 6 மாதம் கூட இருக்காது, 6 மாதம் தான் இருக்குன்றார்ல. அந்த 6 மாதம்ன்றது பெரிய விஷயம். 6 மாதம் சொல்லிட்டார்ல அவர் வாயில, 6 மாதம் கட்சி இருக்குது இல்லை உங்களை எதிர்த்து, இன்னும் கட்சி தொடங்கவே இல்லை. ஆனால் புதுசாக ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஒரு 6 மாதம் இருக்கிற அப்படியே தான் எடுத்துக்கணும், பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஆனால் அப்பா 6 மாதம் ஒரு அமைச்சர் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் அரசியல் இருக்கிறாரு, 60 ஆண்டு காலம் வந்து ஒரு இருக்கிற ஒரு கட்சி, ஒரு 30 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி, அவங்க வந்து ஒரு எதிர்த்து தொடங்குற ஒரு கட்சி, எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு நடிகர்ன்ற முறையில் தொடங்கக்கூடிய கட்சி 6 மாதம் இருக்குன்னு சொல்கிறாரு அவரே. சர்டிஃபிகேட் அது.
6 மாதம் இருக்குன்னு சொன்னார் பாருங்க. அது காலம் பதில் சொல்ல போகுது சார். அவராக முடிவு பண்ண போகிறார். அவரே கட்சியில் மாறாமல் இருக்கணும். அது கடந்த எல்லா தலைவர்களுக்கும் ஒரு எதிர்காலம் ஒன்று இருக்குல்ல. ஏன் தாமோ அன்பரசன் வந்து நாளைக்கு வந்து மாறக்கூடாதா? ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பேசுனவங்க தான் எல்லாம். ஒரு கட்டத்தில் வந்து அவங்களே வந்து சேர்ந்தாங்க இல்லையா? அதனால கூட நாளைக்கு தாமோ அன்பரசனே கூட பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் வந்து சேரலாம். என்ன வேணாலும் நடக்கும் அரசியலில். சார் அன்றைக்கி நான் தான் சார் சர்டிஃபிகேட் கொடுத்தவங்களுக்கு 6 மாதம் உங்கள் கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி கூட சொல்லலாம். அதனால் 6 மாதம் சொன்னார் பார்த்தீங்களா, அங்கேயே ஒரு சூட்சமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அது எப்படி 6 மாதம் முடிவு பண்ணார் இவர்? அதனால் வந்து அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.